வீட்டில் இருந்தால் கிளவி வேலை வாங்கி சாவடிக்க எனக்கு வர கோவத்துக்கு போட்டு வெளு வெளுன்னு வெளுக்கணும்னு இருக்கு.
ஏ நெட்டமாடு, அங்க என்ன சத்தம்?
அத்தைப்பட்டி வாசல்ல கூ தூத்து போட்டுட்டு இருக்கேன் அத்தைப்பட்டி.
என்னம்மா வெளு வெளுன்னு வெளுக்கணும்னு?
ஐயையோ கிளடி பக்கத்தில் போய் பேசினாலே காது கேட்காதும்பா, இப்போ எப்படி கேட்குது பாம்பு காது. அத்தம்மா அது ஒன்றும் இல்லை, வாசல்ல நல்லா தூத்து போட்டு துணியை வந்து வெளு வெளுன்னு வெளுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன் அத்தம்மா.
வாய் முடிக்கிட்டு சீக்கிரம் வேலையை பாரு.
சரித்தே. வாட்டு நோண்டு நோண்டுன்னு ஓடிக்கிட்டே இருக்குது. வீட்டில் இருந்தால் நை நைன்னு வேலை சொல்லிக்கிட்டே இருக்கு. கண்ணு காணாம எங்கேயாவது ஓடி போயிட்டு ராத்திரி தாம்மா வரணும். சே வேலை பார்த்து வேலை பார்த்து கைகாலெலாம் வலிக்கி. சோறு தான் பொங்குனாலா பொங்கலையானே தெரியல. காலையிலேருந்து வயிற்றையும் பட்டினியாக போட்டுக்கிட்டு வேலை வாங்கிட்டே கிடக்கா. வாசல் சுத்தமாக தானே கிடக்கு, பேர வெண்ணத்துக்கு தூத்து பட சொல்லுதா? சும்மா ஒரு இடத்துல நின்று ராவு ராவுன்னு ராவிட்டு ஓடிடுவான். சே குயிலை பிடிச்சி கூண்டில் அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம், மயிலை பிடிச்சி காலை உடச்சி ஆட சொல்லுகிற உலகம், இது எப்படி ஆடுமம்மா அது எப்படி பாடுமம்மா, ஓஹோஹோ ஓஹோஹோ ஓஹோஹோ. ஆ எங்கே ஒரு ஆளுங்க நம்ம ஒத்தராசம் சுடிதார் காரியம். ஏட்டி
என்ன நெட்டவள்ளி காலையில ஒரே குதூகலமா இருக்க போல.
ஏட்டி நீ வேற எங்க மாமியை காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து அந்த வேலை பாரு இந்த வேலை பாரு போட்டு சா வடிக்கிட்டு வீட்டை தூத்து தொடச்சி விட்டாம்ட்டு இப்போ வாசலை தூத்துட்டு கிடக்கு. பிறகு துணிக்கு சோப்படணுமா, பாடா படுத்துதான். நீங்கள் தாண்டி நல்லா ஜாலியாக இருக்கியே. இதுதான் நீங்களாம் கல்யாணம் ஆன உடனே மாமியாரை துரத்தி விட்டுட்டு என்ன சந்தோஷமா அலையுதிய ரோட்டில். நமக்கு அப்படி தெரிய முடியுதான் பாரு.
நாங்க வேலையெல்லாம் முடிச்சிட்டோம், அதனால அலையுதோம்.
அம்மா காலையில் குடும்பமாக எங்கிட்டி கிளம்பிட்டிய?
ஏட்டி நம்ம புஷ்பாக்காக்கு சாமி வந்திருக்கான், சாமி ஆடிட்டு இருக்காம்டி. அதான் போயிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு குறி கேட்டு வரலாமேன்னு போறோம். நீ வாரியா?
சாமி ஆடுதா? ஏன் காலையில அதுக்கு என்ன ஆச்சு? சாமி ஆடிட்டு கிடக்கு. வேற வேலை இல்லையாக்கும் சோறுங்கறியில வச்சு முடிச்சிட்டுன்னு நினைக்காத சும்மா இருக்கேன்னு சாமி ஆடிட்டு இருக்கு போல.
சாமி அப்படிலாம் கிண்டல் பண்ணாத டி, வா போய் பார்ப்போம், வாரியா?
நீங்கள் முன்ன போவாங்க, நான் இந்த தொடப்பத்தை கொண்டு உள்ளே வச்சுட்டு வாரேன்னு.
ஆ சரி டி நெட்டவள்ளி.
இந்த மாமியை கழுவி வேற என்ன சொல்லுவான்னு தெரியல. இவளுக்கு வேற நேரங்கட்ட நேரத்துல தான் சாமி ஆடுறேன்னு பேய் ஆடுறேன்னு ஆடுவாளுவ. சும்மா இருக்க நேரத்தில் கம்முன்னு இருப்பாளுவ. நம்ம ஏதாவது வேலை பார்க்கும்போது தான் சாமி ஆடுறது. அத்தம்மா ஆத்தா மாரியாத்தா காளியாத்தா உனக்கு இன்னும் நேரங்காலம்லாம் இல்லையா? வீட்டில் வேலை இருக்கும்போதா இப்படியெல்லாம் வரணும். எங்கள் மாமியார்ட்ட போய் சொல்லிட்டு ஓடி வந்திருக்கேன். சீக்கிரம் சொல்லுங்க, என்ன சொல்ல வரணும்னு சொன்னி நினச்சில அதை சொல்லுங்க.
சும்மா இரு நெட்டவள்ளி, அவிய கேட்டுட்டு இருக்காவல, இழுச்சக்கா கேட்காவல, பிறவு என்னத்துக்கு நீ சும்மா உடையில உடையில பேசிட்டு இருக்க? அது இருக்கட்டும், உன்னை பா சாமி பார்க்க தானே வர சொன்ன, எதுக்கு சட்டி தூக்கிட்டு வந்திருக்க? அதுவும் மண் அள்ளுற சட்டி.
ஏட்டி புஷ்பாக்கா சாமி ஆடுறதுல எப்படியும் பொங்கல் தருவார் டி, அதுக்கு தான் அவசரத்துக்கு தேடி பார்த்தேன். பாத்திரம் ஒன்றும் காணோம், எல்லாம் சின்ன சின்ன பாத்திரமா கிடந்துச்சு. அதான் அந்த அளவுக்கு அரை சுட்டி தூக்கிட்டு ஓடி வந்துட்டேன்.
சும்மா கிறுக்கு பிடிச்ச நெட்டவள்ளி.
சாமி என்ன சாமி இப்படி என் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டமா இருக்கே. என் வாழ்க்கைக்கு உதவுறதே அந்த ரெண்டு மாடு கன்று தான். அடிக்கடி அதுக்கும் உடம்பு சரியில்லாம போயிட்டு இருக்கு. சரியா பால் கறக்க முடியல. மாடுகளுக்கு செலவு பண்ணி செலவு பண்ணி ஒன்றும் முடிய மாட்டேங்கி. பண அளவுலையும் மன அளவுலையும் ரொம்ப கஷ்டப்படுதேன் சாமி. அதுக்கு என்னதான் செய்ய, நீங்க தான் ஒரு வழியை காட்டணும்.
அதை விட்டுட்டு வேற ஏதாவது வேலைக்கு போகணும். பிறகு மாட்ட மாட்ட கிடந்து எப்போ பார்த்தாலும் அதை பிடிச்சி இது பண்ணிட்டு கிடந்தா எப்படி இருக்கும்? வேலைக்கு போறக்கு மொடமா மாட்டை மேய்ச்சிட்டு அலையுதாவ.
நீ முன்ன மாதிரி என்ன நினைக்கிறதே இல்லை, கோயிலுக்கெல்லாம் வரதே இல்லை. பிறகு எப்படி கஷ்டம் இல்லாமல் இருக்கும்? இடையில இடையில என்ன நினச்சி பார்த்தா தானே உனக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்கும். அடிக்கடி என்ன வந்து பார்க்கணும் வேண்டணும்னு நினைப்பேன், நீ வரமாட்டேங்கி என்ன தேடி. சாமி மன்னிச்சது சாமி, இப்போ கொஞ்சம் நேரம் இல்லாமல் ஆனதுனால என்னால் கோயிலுக்கு போக முடியல. நான் தூண்லையும் இருப்பேன் துரும்புலையும் இருப்பேன். கோயிலுக்கு தான் வந்து என்ன பார்க்கணும்னு எந்த இது இல்லை. வீட்டில் நாளும் நீ ஒரு கற்பூரமாவது பற்ற வச்சு என்னன்னு பற்றி நீ நினச்சி பார்த்துருக்கலாம்ல. சாமி மன்னிச்சிருங்க சாமி மன்னிச்சிருங்க. இனிமேல் நான் அப்படி செய்ய மாட்டேன். என் கூட இருந்து என்ன நீங்கள் தான் தூக்கி விடணும்.
ஏன் எந்திரிக்கிற கை இல்லையா?
ஏட்டி நெட்டவல்லி இப்படி செய்த சிரிப்பா வருதுட்டி எனக்கும் சேர்த்து. சும்மா இரு, பயமா இருக்கா ஏதுன்னு சொல்லிடுவான்.
நீயே பாரு சுடிதார் கறி இழுச்சக்காவை அவியே தூக்கி விடணுமா? ஏன் இழுச்சக்காக்கு என்ன கையுங்காலுமா இல்லை?
ஏட்டி அதெல்லாம் பொதுவாக சொல்கிற வார்த்தைகள் டி. அடிக்கடி என்ன மனசில் நினச்சிக்க, உன்னை நான் கைவிட்டுற மாட்டேன். உன்னை தூக்கி விட நான் எப்பவும் இருப்பேன். என் பிள்ளையை நான் எப்பவும் மறந்துட மாட்டேன். கற்பூர நாயகியே கனகவல்லி மாயி கருமாரி கருமாரி அம்மா.
மனசுக்குள்ள பேய் பிடிச்சி ஆட்டுதம்மா, பகல் கனவு கண்டதெல்லாம் பழிக்குதம்மா, உன் மீச முடி செஞ்சுக்குவேன் மோதிரம்மா, கற்பான கையால என்ன பிடிச்சான் காதல் என் காதல் பூ பூக்குதம்மா பூக்குதம்மா.
ஏன் கிறுக்கு பிடிச்சவளே, சாமி முன்னாடி கோவப்படக்கூடாதுன்னு பார்க்கேன். உனக்கு என்ன பியாதி அடுக்கு? வாயை மூடிட்டு இரு. மண்டையில சட்டியை பாரு. பாட்டு பாட சொன்னா சினிமா பாட்டு பாடிட்டு கிடக்கா.
இட்டு எல்லா பாட்டும் ஒரு மாதிரி இருக்கு. நான் என்ன செய்ய? நீ அந்த பாட்டு பாடினோடனே எனக்கு அடுத்த வரையும் இப்படிதான் ஞாபகம் வந்துச்சு, அதான் பாடிட்டேன்.
வாயை மூடிட்டு இரு நெட்டவல்லி. சாமி நான் தான் சாமி வசந்தி. என் பிள்ளைக்கு அடிக்கடி உடம்பு முடியாம போகுது, என்ன செய்யறது சொல்லுங்க. எதனால அப்படி செய்ய ஆகுதுன்னே தெரிய மாட்டேங்க. நானும் போகாத ஆஸ்பத்திரியில் அடிக்கடி உடம்பு முடியாமல் போய் படுத்துக்கிடுதா. காய்ச்சல், தலைவலி, கை கால் வலின்னு இப்போ இந்த சின்ன வயசுலேயே இப்படிலாம் இருக்கும்போது மனசு சங்கடமாக இருக்கு சாமி. கவலைப்படாத மக்களே, கவலைப்படாத. பெருசாக முடிய வேண்டியது சின்னதுலேயே இருந்து காப்பாற்றி கொண்டு வரதுன்னு நினச்சிக்க. இதெல்லாம் சின்ன சின்ன இதுதான். பைய பைய தான் எல்லாம் ரெடி ஆகும் மக்களே. லேட் ஆகும், கொஞ்சம் லேட் ஆகும் மக்களே, ரெடி ஆயிரும்.
சுடிதார் கறி என்னட்டி சாமி இங்கிலீஷ் எல்லாம் பேசுது, ரெடி ஆயிருங்காவ ரே லேட் ஆகுங்காவ. இங்கிலீஷை பற்றியா? கான்வென்ட்ல படித்த சாமியா இருக்கும் போல. ஆக்ஸ்போர்டு ஸ்கூலா சிபிஎஸ்சி ஸ்கூலான்னு தெரியலையாட்டி.
நெட்டவள்ளி சும்மா இரு நெட்டவள்ளி, எனக்கு சிரிப்பா வருது நெட்டவள்ளி.
டீ பாரு டீ கொடுமைய, ரெடிங்காவ லேட்டுங்காவ, அதான் கான்வென்ட்ல படிச்சுட்டு போவ போல.
நீ என்ன பண்ணுத, பிள்ளைய கூட்டிட்டு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தவறாம கோயிலுக்கு போய் ஒரு விளக்க போடுட்டி, தன்னால எல்லாம் மாறிடும். சரி சாமி சரி சாமி, கண்டிப்பா போடுதேன் சாமி.
சுடிதார்காரி நீ எதுவும் கேட்கணுமா? நீ ஏதாவது தொடங்கு.
வேண்டாண்டி, நான் எதுவும் கேட்கல, நீ எதுவும் கேட்கலன்னா கேளு.
சாமி எப்போ சீக்கிரம் மலை ஏறிவீங்க, எங்களுக்கு பொங்கல் போடுங்க வயித்த பசிக்கு.
கிறுக்கு வாய் முடுக்கு இருக்கு. சாமி நீங்க ஒன்றும் தப்பா நினைக்காதீங்க சாமி.
ஆமாம் மாரியம்மா உன் பள்ளிக்கூடத்தில் கூட படித்த ஃப்ரெண்டு, அவகிட்ட போய் தப்பாக நினச்சிக்காதே வச்சாதேன்னு சொல்லிட்டு அடக்கா. வாங்கட்டிக்கு இருக்கியலா காலையில கூத்த பண்ணிட்டு அடக்காளுவ. காலையிலேயே ஒவ்வொன்றா கிளப்பி விட்டுறாளுவ. அதுவும் சும்மா இருக்கும்போது செய்த அளவுல வீட்டில் எதுவும் வேலை பார்க்கும்போது தான் சாமி ஆடுதேன் பேய் ஆடுதேன்னு ஆட தொடங்கியிருந்த அழுவ. சரின்ட்டு அதை பாட்டு போலான்னு வந்தனாலும் பொங்கல் தரமாட்டேங்காலும் எவ்வளோ நேரம் ஆயிட்டு. அதான் குறி சொல்லியெல்லாம் முடிச்சாச்சுல, கேட்க வேண்டிய ஆளுக்கெல்லாம் கேட்டாச்சு. இனி என்னம்மா இருக்குது, மலை ஏறிட்டு கொஞ்சம் பொங்கலை போட்டுட்டு தானே நான் பாட்டு சாப்பிட்டுட்டு போயிட்டே இருப்பேன்.
இரு நெட்டவள்ளி, அவசரப்படாத.
என்ன டீ புஷ்பாக்கா என்ன தூங்குதோ?
இரு டீ, சாமி கண்ணை மூடி யோசிக்குது போல.
இங்கே என்ன டீ பரிச்சையாக நடக்குது கண்ணை மூடி விடை யோசிக்கிறக்கு? சீக்கிரம் பொங்கலை போட்டு போக வேண்டியதானே, அதுக்கு என்ன யோசனை கிடக்கு? பொங்கலுக்கு எந்த கரண்டியில் போடணும்னு யோசிக்கிறதாலோ? கையில் அள்ளி போட்டால் கூட போதும் டீ.
ஏம்மா தின்னி முட்டை, கொஞ்ச நேரம் சும்மா தான் இருமே, எங்க வந்தாலும் சுவாரு சுவாருன்னு அளந்துட்டு கிடக்குது. இது என்ன கோயில ஆடி முடிச்சோடனே பொங்கப்படுறதுக்கு ஏட்டி அவி வீட்டில் சாமி கும்பிடும்போது திடுதிப்புன்னு இந்த சாமி வந்துருச்சு. இதில் எங்கே உனக்கு பொங்கல் ஆக்கி போடுதோன்னு யார் சொன்னா? சாமியை பார்க்க தானே நாங்கள் கூப்பிட்டோம், பொங்கல் இருக்குன்னு யார்ட்டி சொன்னோம் உன்ட்ட?
அப்போ பொங்கல் இல்லையா டீ? பெருவு நான் என்னத்துக்கு இப்படி அவசர அவசரமாக ஓடினேன்? பொங்கல் தருவான்னு ஆசையாக வந்தேன் டீ.
உன் ஆசையில் செங்கலை கொண்டு அடிக்க பொங்கலும் கிடையாது ஒன்றும் கிடையாது, போ. கார சட்டி தூக்கிட்டு ஓடேன்னு இருக்கா. சாமி பொறுமை பொறுமை சாமி பொறுமை சாமி.
அடி போங்கட்டி எங்கிட்டு பொங்கல் போடுவீன்னு ஆசையாக ஓடினேன். நம்ம என் மாமியார் செய்கிற வேலையாவது செய்தேன், மீன் கறியாவது உச்சைக்கு வச்சு தருவா. சே.